அழைக்கிறேன்.
பள்ளத்தில் வீழ்ந்து பரிதாபமாய் தத்தளிக்கும் பாமர மக்கள் உண்மை உணர்ந்து உயர்நிலை எய்த வேண்டுமானால் வெள்ளத்தின் பெருக்கை போல் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவ வேண்டுமென இலக்கியச் செழிப்பின் மேன்மையை பாடிய மகாகவி பாரதியின் வழி நின்று சமூக மேம்பாட்டிற்காக இதுபோன்ற விழாக்களிலெல்லாம் இலக்கிய நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை வாழ் வல்லநாட்டு நகரத்தார் பேரவையின் நிர்வாகிகள், தகைசால் பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள், என் பிரியத்திற்குரிய எதிரணியினர், என் தோழமையினர், என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் என்னை அழைத்தமைக்கு நன்றி. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நடுவர் அவர்களே. 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பின்பற்றிக்கிட்டு வந்த, 2000 வருஷ காலமாக நம்ம பின்பற்றிக்கிட்டு வந்த இந்த கூட்டு குடித்தன வாழ்க்கை முறையை இன்னைக்கு பட்டிமன்ற விவாத பொருளாக வச்சு அதை பேசணும், அதை விவாதம் பண்ணணும்னு நீங்கள் எடுத்திருக்குது எனக்கு ரொம்ப வருத்தத்தை தருது நடுவர் அவர்களே. எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. இப்போ நானும் உங்களை ஒரு 3 கேள்வி கேட்க போகிறேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும்.
கேளுங்க கேளுங்க.
திருக்குறளை படித்தா குடும்பம் கெட்டு போயிடும்னு இந்த 3 பேரும் சொன்னால் நீங்கள் ஒத்துக்குருவீங்களா நடுவர்கள்?
யாருமே கெட்டு போக முடியாது. படித்து
சத்தான பழங்கள் சாப்பிட்டா சக்கரை வியாதி வரும்னு இந்த 3 பேர் சொன்னால் நீங்கள் ஒத்துக்குருவீங்களா நடுவர் அவர்களே?
கஷ்டம்தான்.
குற்றாலத்தில் போய் அருவியில் குளிச்சா உடல் உஷ்ணம் கூடி போயிடும்னு இந்த 3 பேர் சொன்னால் ஒத்துக்குருவீங்களா நடுவர்கள்?
மாற்றி சொல்கிறாங்களே.
அப்படிதான் ஒத்துக்க மாட்டீங்க. அது மாதிரி தான் இல்லற வாழ்க்கைக்கு இனிமை சேர்ப்பது தனி கொடுத்தனம்னு இந்த 3 பேர் சொன்னால் நீங்கள் ஒத்துக்கப்படாது.
அது இன்னும் 2 பேர் பேச வேண்டியிருக்கு.
அதுக்கு பிறகு தான் வருவீங்க. இப்போ இவங்க சொல்லும்போது எனக்கு அந்த கண்ணகி கோவலன் கதையை நீங்கள் சொல்கிற போது ஒரே ஊரில் திருமணமாகி ஒரு மாதத்தில் அவங்க தனி கொடுத்தம் வந்ததுனால தான் 12 வருஷம் அவங்க பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உருவானுச்சு. அதுக்கு காரணம் அவங்க தனி குடித்தனம் வந்ததுதாங்கிறத என்னோட முதல் வாதமே. அந்த மாதிரி கொடுமையை வந்து வேறு யாரும் செய்ய முடியாது, தனி குடுத்தத்தில் வர்றவங்க தான் அதை செய்வாங்க அப்படிங்கிறது தான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு தனி குடித்தன குடும்பம் இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து புள்ள பெற்றவங்களுக்கு அடங்குறதில்ல, பொண்டாட்டி புருஷனுக்கு அடங்குறதில்ல. புருஷங்காரன் மட்டும் ஓரளவு கொஞ்சம் நல்லவனாக இருந்திருக்கான். கடவுளாக பார்த்தவன்ட்டு உனக்கு ஏதாவது ஒரு வரம் வேணுமான்னு கேட்டிருக்காரு. நீ இவ்வளவு நல்லவனாக இருக்கியே அப்படின்னு சொல்லி. உடனே இவன் வந்து ஒரு பொதுநல சிந்தனவாதியாக இருக்கிறதுனால இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எனக்கு ரோடு போட்டு கொடுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட வரம் கேட்குறான். கடலில் எல்லாம் ரோடு போட முடியாது பக்தா, வேறு ஏதாவது கேளு அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறான், அப்படின்னா என் பொண்டாட்டி எனக்கு அடங்கி இருக்கிறது மாதிரி ஒரு வரத்தை கொடுங்க, நான் உனக்கு அமெரிக்காவுக்கே 8 வழிச்சாலை போட்டு தர்றேன், நல்லா இருப்பேன், நீ இப்படியெல்லாம் கேட்காத மிரண்டு போயிட்டாரு கடவுள். எங்க தனி கொடுத்த வாழ்க்கை பூரா அப்படித்தாங்க இருக்குது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இன்னும் இன்னும் சொல்லலாம் நிறையா. ஒரு தனி கொடுத்தனம், வீட்டுக்குள்ளே போகிறான் புருஷங்காரன். சாப்பாட்டு மேசையில் ஒரு கிண்ணத்தில் அழுக்கு தண்ணி இருக்குது. சரி ஏதோ தொடச்சிட்டு அப்படியே வச்சுட்டா போல இருக்குன்னு சொல்லிட்டு அவனு பொண்டாட்டிக்கு உதவியாக இருப்போம்னு சொல்லிட்டு அந்த அழுக்கு தண்ணி எடுத்து வெளியில் ஊற்றிட்டு கிண்ணத்தை கொண்டுட்டு உள்ளே வர்றான். வீட்டுக்காரம்மா வந்து கேட்குறாங்க, ஏங்க இங்கே வச்சிருந்த ரசம் எங்கேங்கன்னு. என்னது ரசமா? நான் அழுக்கு தண்ணின்னு நினச்சேன், ஏன் நான் வச்சா உனக்கு அழுக்கு தண்ணி மாதிரியா தெரியும் அப்படின்னு புரோட்டா, அந்த சப்பாத்தி கட்டையா புரோட்டா இது பண்ணுவேன், அதால் ஒரே அடி மண்டை கிழிஞ்சு ரத்தம் வருது. வேறு ஆள் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்துருந்தானா ஒரு ஆட்டோவை ஃபோன் பண்ணி வர சொல்லி ஆஸ்பத்திரிக்கு இந்த அம்மா தான் கூட்டிகிட்டு போகுது. அவன் மருந்து மாத்திரையெல்லாம் வச்சதுக்கு பிறகு டாக்டர் ஊசி போட வர்றாரு. இந்த பொண்டாட்டி சொல்லுது, டாக்டர் கொஞ்சம் பார்த்து ஊசி போடுங்க, என் புருஷன் வலி தாங்க மாட்டார். முதல்ல சப்பாத்தி கட்டையில் அடிச்சது அந்த அம்மா தான். இவர் ஊசி போடுறது புருஷனுக்கு வலி தாங்க முடியாதான். கட்டுப்படுத்துறதுக்கு பெரியவங்கள நடுவர் அவர்கள்.
அடுத்தவங்க அடிக்கிறத அவங்க மனசு தாங்க மாட்டுது.
அதுதான் தனி கொடுத்தன வாழ்க்கையில் வந்து ஒரு தம்பதிகள் குழந்தையை பெற்றுவிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறதுக்கு வைரமுத்து தாலாட்டு கவிதை ஒன்று பாடியிருப்பார். சோலைக்கு பிறந்தவளே சுத்தமுள்ள தாமரையே, வேலைக்கு போகின்றேன் வெண்ணிலவே கண்ணுறங்கு, அலுவலகம் முடித்து அம்மா வரும் வரைக்கும் கேசட்டில் தாலாட்டில் கேட்டபடி கண்ணுறங்கு, 9 மணியானால் உன்னப்பா சொந்தமில்லை, 9:30க்கு உன்னம்மா சொந்தமில்லை, ஆயாவும் டிவியும் அசதியிலே தூங்கிவிட்டால் தூக்கத்தை தவிர துணைக்கு வர யாரும் இல்லை, தந்தை வந்து கொஞ்சுவதாய் தாய்மடியில் தூங்குவதாய் கண்ணான கண்மணியே கனவு கண்டு நீ உறங்கு. தந்தை வந்து கொஞ்சுவதாய் தாய்மடியில் தூங்குவதாய் கண்ணான கண்மணியே கனவு கண்டு நீ தூங்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சுறது கூட தாய் தகப்பன் கனவு தான் காண முடியும் அந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தமான ஒரு கவிதையை தாலாட்டு கவிதையில் அவர் பாடியிருப்பார். இன்னைக்கு பெற்றவங்க வாழ்கிற போது அவங்களையெல்லாம் பிரித்து வச்சுவிட்டு செத்ததுக்கப்புறம் கருமாதி கடையில் நின்றுக்கிட்டு ஒருத்தன் கவிதை எழுதுகிறான். ஆற்றில் நின்று மண்கலசம் கவிழ்த்தேன், சாம்பலாய் கரைகிறார், கையில் ஏந்தி நீந்த கற்றுக் கொடுத்த என் அப்பா. என்ன சார் பிரயோஜனம்? பெற்றவங்களை விட்டுட்டு செத்ததுக்கு பிறகு அப்பா புகழ் பாடுறதில்லை, எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. 25 வருஷம் அவங்க வருமானத்தில் நம்ம வாழ்ந்தங்கிறத மறந்துட்டு நம்ம வருமானத்தில் இவங்க இன்னமும் இருக்காங்களே நினைக்கிறது எவ்வளவு பெரிய அபத்தம். அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும் சார். இப்போ பேசுகிறாரு அணித்தலைவர் பேசுனார், இந்த அணியில் மாமனாரை பேசினார், மாமியாரை பேசினார், கொழுந்தனாரை பேசினார், எல்லாரையும் பேசினார். நம்ம ஒரு விவாத பொருளை வச்சுருக்கோம். கேட்குறவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும், ஒரு பிடிப்பை தரணும். வாதம் பண்ணுறங்கிறதுக்காக பேசக்கூடாது, அதுக்காக நம்ம இங்கே வரல. நான் சொல்கிறேன், ஒரு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அதுவும் இப்படி தான் நடக்குது எல்லா இடத்துலையும். தனி கொடுத்தனம் தான். பொண்டாட்டி கேட்குறா, ஏங்க சொர்க்கத்தில் புருஷன் பொண்டாட்டியெல்லாம் சேர்ந்து வாழ முடியாதா அப்படின்னு. புருஷன் சொல்கிறான், அதனால தாங்க அதுக்கு பேர் சொர்க்கம்.
பேரின்பம் வேண்டாம் சார், சின்ன சின்ன சந்தோஷமெல்லாம் இருக்காது இல்லையா? ஒரு தனி குடித்தனத்தில் அந்த சந்தோஷம் கூட இல்லை சார். பொண்டாட்டி கேட்குறா, ஏப்பா நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு. எனக்கு இதை விட வேறு என்னடி வேணும்? சரி, நீ வெளியில் போகிற சந்தோஷத்தை விட வேறு எனக்கு என்ன வேணும்னு கேட்குறான். அதெல்லாம் விடுங்க சார். இப்போ அவங்க எங்கள் அணி தலைவி பேசுனது மாதிரி இந்த குடும்ப நல கோர்ட்டுகளில் ஆயிரக்கணக்கான வழக்குகள் இன்றைக்கி விவாகரத்து வழக்குகள் வருது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? வீட்டில் தனியாக இருக்கிற பொம்பளையை கொன்னுட்டு 40 நகை திருட்டுன்னு சொல்லி பேப்பரில் படிச்சுட்டு இருக்கமே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? தனி குடித்தன வாழ்க்கை முறை தான் சார். என்ன சொல்லணும்னு சொன்னால், இவங்க சொல்லும்போது சொன்னாங்க கூட்டு குடும்பத்தில் வந்து சண்டை வருதுன்னு. அங்கே சந்தோஷத்திற்கே நேரம் இருக்கா சார்? அவங்க சொன்னாங்களா இல்லையா, எப்படா கொஞ்சம் பெத்த சுற்றி இருக்கவங்கெல்லாம் கண்ணை வருவாங்க, ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு போயிடலாம்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட்டு குடும்பத்தில் எல்லாம் சண்டை போட்டுக்கிறதுக்கெல்லாம் வராது சார். அதுக்கான நேரம் கிடைக்காது. நாகரீகம், நகர வாழ்க்கை, அறிவியல் வளர்ச்சி இப்படி எல்லாம் வந்ததுக்கு பிறகும் மற்ற சமூகம் மாதிரி சீரழிஞ்சு போகாமல் நம்ம சமூகம் இன்னமும் தலை நிமிர்ந்து நிற்கிதுன்னா அதுக்கு காரணம் நாம் பின்பற்றி வந்த இந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். பாரதிதாசன் குடும்ப விளக்கில் சொல்லியிருப்பார், கொண்டவர்க்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எதை விரும்பும், தண்டூண்டி நடக்கும் மாமன் மாமிக்கு தக்கது எது, உண்பதிலே எது எவர்க்கு உதவாது என கண்டனல் கரிகள் தோறும் உண்பவர் முகத்தை காண்பாள்னு சொல்லி பாரதிதாசன் குடும்ப விளக்கில் சொல்லியிருப்பார். புடலங்காயா இது மாமனுக்கு பிடிக்கும், கத்திரிக்காயா இது மாமிக்கு பிடிக்கும், முருங்கைக்காயா இது புருஷனுக்கு பிடிக்கும், உருளைக்கிழங்கா இது குழந்தைனுக்கு ஆகாது. இப்படி பார்த்து பார்த்து சமைச்ச காய்கறியில எல்லாம் தன்னுடைய சொந்தங்களை பார்க்குறவ நல்ல மனைவி நல்ல குடும்பம்னு பாரதிதாசன் குடும்ப விளக்கில் சொல்லியிருக்காரு. அப்படியெல்லாம் நம்ம வாழணும் சார். அதுதான் வாழ்க்கை. பிரச்சனைகள்லாம் வருந்தான், பிரச்சனை வருது பிரச்சனை வருது, கூட்டு குடும்பத்தில் வந்தால் தான் சார் நல்லது. ராமாயணத்தில் ராமன் சொல்கிறதா ஒரு கருத்தை சொல்லுவாங்க, துன்புள்ள தெனினன்றோ சுகமுள்ளதுன்னு. பிரச்சனை வந்தால் தான் சார் பின்னால் சந்தோஷம் பிறக்கும். ஒரு இரவில் முடிக்கலாம் சார் பிரச்சனைகள்லாம், எவ்வளோ பெரிய கூட்டு குடும்பமாக இருந்தாலும். கூட்டு குடும்பத்தில் தான் சார் ஒரு கட்டுப்பாடு இருக்கும். பெற்றவங்களுக்கு அடங்கின புள்ள, புருஷனுக்கு கட்டுப்பட்ட பொண்டாட்டி, ஒரு தாகம்னு சொன்னால் தண்ணி கொண்டு வரதுக்கு ஒரு தங்கச்சி, தடம் மாறி போனால் அது தப்புன்னு சொல்லி வழிகாட்டுறதுக்கு ஒரு தாத்தா, இப்படி சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறது வந்து கூட்டு குடும்பத்தில் தான். அங்கே தான் பாட்டி கதை கேட்கலாம். பெரியவங்க ராமாயணம் மகாபாரதம் நல்லதங்கால்னு கதைகளையெல்லாம் சொல்லி சொல்லி பிள்ளைகளை அது சொல்கிற நீதிகளை சொல்லி வளர்க்குறதுனால பிள்ளைகள்லாம் ஒழுக்கமாக வளரும். அப்படிப்பட்ட கூட்டு குடும்பத்தை வந்து நம்ம இன்னைக்கு தப்பாக பேசிட்டு அவங்க வாதத்துக்காக சொல்கிறதையெல்லாம் நம்ம வந்து ஒரு தீர்ப்பாக சொல்லக்கூடாதுங்கிறது என்னோடய வாதம். சொந்தங்களோட வாழ்றது சொர்க்கத்தில் வாழ்கிறதுக்கு சமம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வீடு முழுக்க குழந்தைகள், விருப்பம் போல வாழ்க்கை, இதெல்லாம் கூட்டு குடும்பத்தில் தான் வரும். சின்ன சின்ன விசேஷமெல்லாம் பெரிய பெரிய விழாவாக தெரியும், பெரிய பெரிய விழாக்கள் எல்லாம் பிரம்மாண்ட மாநாடாக தெரியும், ஊரே வியந்து பேசும். இன்றைக்கி தனி குடுத்தனத்தில் இருக்கவங்க ஒரு தேவை பண்ணால் கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் கூட ஒன்றா பார்க்க முடியல சார். அவ்வளவு மோசமான நிலை இருக்குது. கண்ணீரை துடைக்கிற விரல்கள், காயத்துக்கு மருந்து போடும் கரங்கள், வறுமையிலும் பங்கு கொள்ளும் உள்ளம், துன்பத்திலும் கூடவே வரும் மனசு, இது அத்தனையும் கூட்டு குடும்பத்தில் தான் இருக்குது. கணவன், மனைவி, தாய், தந்தை, மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இப்படி உறவுகளை எல்லாம் புனித தர்மங்களாக கடைபிடிச்ச சமூகம் சார் நம்ம வல்லநாட்டு செட்டியார் சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்தில் நாம் கூட்டு குடித்தன முறையைத்தான் ஆதரிக்கணும்னு சொல்லி, மூத்தோரை பேணாத இழிதகமை தனி குடித்தனம், ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்க கற்றுக் கொடுப்பது கூட்டு குடித்தனம். உண்மை, நேர்மை, அன்பு இவை அனைத்தையும் கற்றுக் கொடுப்பது கூட்டு குடித்தனம்னு சொல்லி, ஓயாமல் அன்பு மலையில் நனைய நாள்தோறும் பெரியோர்களின் ஆசி கிட்ட நமக்கு கூட்டு குடித்தன முறைதான் இல்வாழ்க்கைக்கு இனிமை சேர்க்கும்னு சொல்லி நீங்கள் தருகிற தீர்ப்பு ஒரு வாழ்க்கையில் இந்த மக்களுக்கு ஒரு பிடிப்பை ஏற்படுத்த வேண்டும், இந்த சமூகத்திற்கு ஒரு நம்பிக்கையை தர வேண்டும் என சொல்லி, 100 வருஷம் 200 வருஷம் வாழ்ந்த ஆலமரம் தன்னோட வேறு வலுவிழந்து சாயிர தருவாயில் சுற்றி இருக்கிற விழுதுகள்லாம் ஒன்று சேர்ந்து அதை தாங்கி நிறுத்துவது போல உறவுகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த சமூகத்தை முன்னேற்றத்திற்கு, இந்த சமூக மேம்பாட்டிற்காக உறுதுணையாக இருக்க வேண்டுமென்றால் கூட்டு குடித்தன வாழ்க்கை முறையே இல்வாழ்க்கைக்கு இனிமை சேர்க்கும் என சொல்லி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.